இன்றைய நாளுக்குரிய வார்த்தை யோசுவா பதினான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலைநாட்டை எனக்கு தாரும், அங்கே ஏனாக்கியரும் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டென்று நீர் அந்நாளிலே கேள்விப்பட்டீரே. கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்றார். இந்த வார்த்தையை பற்றி நம்ம தியானிக்கும் பொழுது இது ஒரு அழகான ஒரு விசுவாச போராட்டத்தினுடைய வார்த்தையாக நம்ம பார்க்கலாம். அன்றைக்கு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போகும் பொழுது கானான் தேசத்தை தருவேன் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு செல்லும் பொழுது பனிரெண்டு பேர் அங்கு வேவு பார்ப்பதற்காக செல்கிறார்கள். அதுல ஒருத்தன் தான் இந்த காலேப் என்பவன். அதுல ரெண்டு பேர் சொல்லுகிறார்கள், அந்த தேசத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்வோம் என்று சொல்லி. மற்ற பத்து பேரும் என்ன செய்கிறார்கள் என்றால், அங்கு பெரிய பெரிய அரக்கர் போல பெரிய ஆட்களை கண்டோம், இது நம்மால முடியாது என்று சொல்லி ஒரு பயத்தை ஜனங்களுக்குள்ளாக உண்டாக்கி அன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை இழந்து போய்விடுகிறார்கள். கர்த்தர் தருவேன் என்று சொன்ன அந்த ஆசீர்வாதத்தை இழந்து போய்விடுகிறார்கள். ஆனால் காலேப்புக்குள்ளாக ஒரு விசுவாச தீ எரிந்து கொண்டே இருந்தது. கர்த்தர் எனக்கென்று தருவேன் என்று சொன்ன இந்த ஆசீர்வாதம் மற்ற பத்து பேரால இன்னைக்கு நான் இழந்து போயிருக்கலாம், ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் நான் இந்த ஆசீர்வாதத்தை பிடித்துக் கொள்வேன் என்கிற அந்த விசுவாச தீ அவனுக்குள்ளாக எரிந்து கொண்டே இருந்தது. வருஷங்கள் கடந்து போனது. இப்போ மோசே மரித்து போயிட்டா, யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை லீட் பண்ணி கொண்டிருக்கிறான். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வருடங்கள் கழிந்து போனது. காலேப்புக்கு இப்பொழுது எண்பத்தைந்து வயதாகிறது. இப்போ யோசுவா கிட்ட காலேப் கேட்கிறான், நான் அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வேன். எண்பத்தைஞ்சு வயசாயிருச்சுங்க, ரொம்ப வயசாகி போயிருச்சு அவனுக்கு. ஆனால் அவனுக்குள்ளாக இருந்து கொண்டிருந்த அந்த விசுவாச தீ அவனுக்கு அணையவில்லை. அதனாலதான் கேட்கிறான், கர்த்தர் தருவேன் என்று சொன்னார் அல்லவா, அந்த தேசத்தை, அந்த மலை தேசத்தை ஏனாக்கியர் இருக்கிறாங்க, பெரிய பெரிய அரக்கர் போல பெரிய ஜனங்கள் இருக்கிறார்கள், நான் பயப்பட போவதில்லை, அந்த தேசத்தை எனக்கு கொடு, அந்த மலை தேசத்தை எனக்கு கொடு, நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு அதை கேட்டு அந்த ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்கிறான். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில அந்த வார்த்தையிலிருந்து நம்ம படிக்க போகிற ஒரே ஒரு காரியம் இதுதான். கர்த்தர் நமக்கு தருவேன் என்று ஒரு ஆசீர்வாதத்தை அவர் சொல்லி இருந்தாரானால் நிச்சயமாகவே அதை நமக்கு தருவார். இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தர் தருவேன் என்று சொன்ன அந்த ஆசீர்வாதம் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தார்னாலேயோ, இல்லாவிட்டால் நம்முடைய நண்பர்கள்னாலேயோ, இல்லாவிட்டால் மற்ற ஜனங்கள்னாலேயோ இன்னைக்கு அந்த ஆசீர்வாதத்தை நீங்க இழந்து போயிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் மறுபடியுமாக இந்த வார்த்தையின் மூலமாக உங்களுக்குள்ளாக அந்த விசுவாச தீயை எழும்ப பண்ணுகிறார். என் ஜனமே, நான் உனக்கு ஒரு வார்த்தை தந்தேன் என்றால் அதை நிச்சயமாகவே அதை செய்து முடிப்பேன். உனக்கு வேண்டியது என்ன என்றால், காலேபுக்குள்ள எரிந்து கொண்டு இருந்ததல்லவா அந்த விசுவாசத்தீ, அதுதான் உனக்கு வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எண்பத்தஞ்சு வயசானாலும் நாற்பத்தைந்து வருடங்கள் அந்த ஆசீர்வாதத்தை கடந்து போய் அவன் இழந்து போனாலும் கூட மறுபடியுமாக அவனுக்குள்ளாக அந்த விசுவாசத்தை இருந்ததினால் அந்த தேசத்தை அவன் சுதந்திரித்துக் கொண்டான். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுக்குள்ளாகவும் அதே விசுவாசத்தை இருக்குமானால், என் ஏசப்பா எனக்கு அது தருவேன் என்று சொன்ன அந்த ஆசீர்வாதத்தை நான் அன்னைக்கு இழந்து போயிருக்கலாம், அந்த ஊழியத்தை நான் இழந்து போயிருக்கலாம், இல்லைனா நல்ல ஒரு வேலையை இழந்து போயிருக்கலாம், என் குடும்பத்தில் ஒரு நல்ல காரியத்தை இழந்து போயிருக்கலாம். ஆனாலும் எனக்கு வயசாயிருக்கலாம், ஆனாலும் இப்பொழுது எனக்கு அந்த விசுவாசத்தை மறுபடியுமாக ஏறுகிறபடினால் நான் கர்த்தர் சொன்ன அந்த ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரித்துக் கொள்வேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில ஏசப்பா கிட்ட நீங்க உங்களை ஒப்பு கொடுத்து மீண்டுமாக ஏசப்பா அந்த காரியத்தை நான் செய்து முடிப்பேன் என்று சொல்லி உங்களை அர்ப்பணம் பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை, அந்த வெற்றியை, அந்த நல்ல வேலையை, அந்த நல்ல ஊழியத்தை, அந்த நல்ல குடும்பத்தில் உள்ள அந்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாகவே உங்களுக்கு அவர் தந்து உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் நீங்க தருவேன் என்று சொன்ன அந்த ஆசீர்வாதத்தை இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பல சூழ்நிலைகளில் இழந்து போயிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு காலேபுக்குள்ளாக இருந்த அந்த விசுவாசத்தை மறுபடியுமாக இந்த வார்த்தையின் மூலமாக இவர்களுடைய இருதயத்தில் கொழுந்து விட்டு எரிகிறபடினால் மீண்டுமாக அந்த ஆசீர்வாதத்தை இவர்கள் பெற்றுக்கொள்ள வழியை நீர் உண்டாக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.